என் தங்கமே, உன்னுடைய கைகளையும் கால்களையும் முடக்க வேண்டி சூழ்ச்சிகளை செய்த இந்த இரண்டு பேரை இப்பொழுது இந்த கருப்பன் கண்டுபிடித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களை யாரென்று உனக்கு சொல்லிவிடவும் அவர்களினுடைய அந்த ஆட்டத்திற்கு முடிவு கட்டவும் உன் அப்பன் கருப்பன் என்று நான் வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் கருப்பனின் வார்த்தைகளை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மதிக்காமல் சென்று விடாதே. கருப்பன் சொல்ல வருகின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ போய்விடாதே. எவ்வளவோ விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்திருந்தாலும், எவ்வளவோ சூழ்நிலைகள் நம்மை தொடர்ந்து வந்திருந்தாலும், நமக்கு நடக்கக்கூடியது என்ன என்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்து நிற்கும் நேரங்கள் எல்லாமும் முடிந்து இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் இருந்து உனக்கு எப்பொழுதும் உன் வெற்றியை முன்னே நின்று உறுதி செய்து கொண்டிருப்பவன். இப்பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களையும் துயரங்களையும் தர தொடங்கி இருக்கிறது என்றால் அதை என்னவென்று நாம் உணர வேண்டும் அல்லவா? கருப்பன் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பவன் அல்ல. ஆனால் அதையும் மீறி நான் உனக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கிறேன் என்றால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதனால்தான், உனக்கு சரியான சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்கிறது என்பதனால்தான் இந்த நேரம் இந்த விஷயம் மட்டும் உனக்கு புரிந்து விட்டது என்றால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ நினைத்தது போல மாற்றி அமைத்து விடுவாய். உன்னுடைய எதிர்கால விஷயங்களை நீ எதிர்பார்த்தது போல நிச்சயமாக மாற்றி அமைத்து விடுவாய். அதனால் நான் உன் அப்பன் கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். எதையுமே நினைத்து இனிமேலும் வருந்தாதே. தெய்வம் இல்லையோ, நமக்கு எதையும் தெய்வம் சரியாக சொல்லித்தரவில்லையோ என்று சொல்லி என் பிள்ளை நீ எதற்காகவும் புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் நிச்சயமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கிறதோ இல்லையோ, இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான மன அமைதியை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான மனநிறைவை இது கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ மனமுடைந்து கதறிவிடாமல் மனமுடைந்து வேதனைப்பட்டு நிற்காமல் உனக்கு நான் சொல்லித்தரும் எல்லா பாடங்களையும் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி தருகின்ற இந்த நேரம் எதையுமே நினைத்து நீ வருந்தாதே. இதனால் என் பிள்ளைக்கு எந்த தீமைகளும் நெருங்குவதில்லை. உன்னை நான் நல்வழிப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் நான் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் கருப்பனுக்கே அது கொஞ்சம் விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. கருப்பனுக்கே இது புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. உடனிருக்கிறார்கள், உன் தோள் மேல் கை போட்டு நடக்கிறார்கள், எந்த விஷயமானாலும் உன்னிடத்தில் பேசுகிறார்கள், உன்னிடத்தில் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறார்கள், எல்லா விஷயங்களையும் உன்னிடத்திலிருந்து இவர்கள் தெரிந்து கொள்ள முன் வருகிறார்கள். ஆனால் இவ்வளவையும் செய்துவிட்ட பிறகும் கூட இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்வதைத்தான் இந்த கருப்பனால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை இந்த கருப்பனால் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சுற்றி இருந்து இவை எல்லாமும் உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து இனிமேலும் நீ வருந்தாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நீ கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கு சரியாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் உனக்குள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாமாக இந்த வாழ்க்கையை வாழ நமக்குள் இருக்கின்ற திறமை போதும். நாமாக இந்த வாழ்க்கையை வாழ நமக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் போதும் என்ற ஒரே ஒரு மனநிலை மட்டும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் அது போதும் அல்லவா? இனி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ நல்லபடியாக நடத்திடத்தான் செய்வாய். நீ நடத்துவதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் என்று நடத்தி கொடுக்கத்தான் செய்வாய். உன்னை மீட்டெடுக்கும் பொருட்டு நான் இந்த கருப்பன் உன்னை தொடரும் இந்த காலத்தில் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனதில்லை என்று நீ நினைத்து விடக்கூடாது. இனிமேல் இந்த கருப்பன் எதற்காகவும் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை எண்ணி நீ வேதனைப்படக்கூடாது. சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நான் தருவேன். ஆனால் உடனிருப்பவர்களை என்னால் அடையாளம் மட்டுமே படுத்த முடியும். அவர்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது அல்ல, அது உன்னுடையது. ஏன் தெரியுமா? இவர்களை எல்லாம் உடனிருக்க வைத்தது உன்னுடைய வேலை.
இவர்களை எல்லாம் உன்னோடு இருக்கச் செய்து இத்தனை காலம் அழைத்து வந்தது உன்னுடைய வேலை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை நிச்சயமாக கவனித்து மீண்டும் அனுப்பிவிட வேண்டியதும் உன்னுடைய வேலைதானே. அதை நீ செய்ய வேண்டியதும் உன்னுடைய பொறுப்புதானே. அதனால் கருப்பன் எதையுமே யாரையுமே உனக்கு அடையாளப்படுத்தத்தான் முடியும். இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக உன்னுடையது. இதிலிருந்து உனக்கானவற்றையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. கருப்பன் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று எதையும் நடத்தும் பொழுது இதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் நேரம் நம்பிக்கை என்பது உனக்கு நல்லபடியாக கிடைத்து கொண்டே இருக்கும். நான் இருக்கும் நேரம் சந்தோஷம் என்பது எப்பொழுதும் உனக்கு உறுதியாக கிடைத்து கொண்டே இருக்கும். இப்படி உனக்கு நான் அத்தனையையும் தர நினைத்த பிறகும் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே இவர்கள் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்றால் மீண்டும் மீண்டும் இவர்களுக்கான வாய்ப்பை கொடுத்த உன்னுடைய தவறு என்றுதானே கருப்பனால் சொல்ல முடியும். இதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கு பல விஷயங்களை நான் எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த நிலையில் இவர்கள் உன் கைகளையும் கால்களையும் முடக்க வேண்டிய அளவிற்கு இறங்கி இருக்கிறார்கள் என்றால் அதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி ஆடக்கூடிய விஷயங்கள் இந்த மனிதர்கள் சுயநலத்தால் மட்டுமே செய்யக்கூடிய விஷயங்கள். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பொதுநலம் கொண்டு இவர்கள் செய்துவிட எண்ணியது கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதையுமே அவர்களுக்கு அவர்களுக்கு என்ற ஒரு எண்ணத்தினால் மட்டுமே செய்கிறார்கள். தனக்கு தனக்கு என்ற சுயநலம் கொண்டு இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலுமே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒருவருக்கு நல்லது நடக்கும் என்று கேட்டால் அது நடப்பதில்லை. மற்றவர்களை காயப்படுத்தி அது கிடைக்கும் என்றால் அது ஒருபோதும் நிலைப்பதும் இல்லை. அதனால் என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் மற்றவர்களின் மீது ஆசைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு நிலையாக சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ கவனமாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ஆசைப்படுவது அத்தனையும் நமக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்குமா என்று கேட்டால் அது நியாயமற்ற விஷயம்தான். எல்லாமும் கிடைக்கவில்லை என்றாலும் உன்னுடைய உறுதியான முயற்சிகள் சில வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய உறுதியான எண்ணங்கள் சில உனக்கான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதன் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோமோ, எதன் மீது நம்முடைய எண்ணங்களை நேர்மறையாக நாம் வைத்திருக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் ஆசைப்படுவதில் நியாயம் இருக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாமல் தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிப்பதும் தேவையில்லாத எண்ணங்கள் கொண்டு மனதிற்குள் எப்பொழுதும் சுற்றி திரிவதுமாக இருந்து கொண்டிருந்தோமானால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விடும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இப்படி ஒவ்வொன்றிலும் நாம் இப்படி நினைக்கும் பொழுது இவர்களோ ஏதாவது ஒரு வகையில் நீ எடுத்து வைக்கின்ற சிறு முயற்சியில் கூட வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களினுடைய கவனங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உடனிருப்பவர்கள் நமக்கு செய்கின்ற துரோகம் ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு துரோகம்தான். ஆனால் இதற்கெல்லாம் நீ கொடுத்த இடம்தான் இத்தனை கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் நீ கொடுத்த இந்த இடம் இவர்களை மேலும் மேலும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்தாலும் தான் இவர்கள் கண்டுகொள்வதில்லையே, நாம் எப்படிப்பட்ட விஷயங்களையும் தான் செய்துவிட்டு போகலாமே, அதனால் என்ன நடந்துவிடப் போகிறது என்ற எண்ணம் தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதற்காகவும் கலங்காமல் நிற்க வேண்டும். எதற்காகவும் மனம் வருந்தாமல் நீ இருக்க வேண்டும். உனக்காக எல்லாவற்றையுமே சரிவர புரிந்து கொண்டு எந்த இடத்திலும் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ தெரிந்து கொண்டு அத்தனையிலும் இந்த கருப்பன் சொல்லும் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டுமே தவிர ஒருபோதும் இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நீ தேவையில்லாமல் உன் தலையை சாய்த்துவிட்டு வேதனைகளை தூக்கி சுமக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் காண்பித்து கொடுக்க வந்துவிட்ட பிறகு இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். என் பிள்ளையே, உடனிருக்கிறார்கள், உன்னோடு தான் பயணிக்கிறார்கள். ஆனால் நீ செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு தோல்வி கிடைக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறார்கள். நான் தான் முன்கூட்டியே உனக்கு சொன்னேன் அல்லவா, இது சரியில்லை என்று. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ இதை செய்தாய் என்று கேட்பார்களே தவிர, நீ அந்த ஆபத்தான நிலையில் இருந்த பொழுது இவர்கள் ஒரு சிறு துளி அளவு, ஏன் அவர்கள் கைகளில் இருக்கின்ற ஒரு விரலை உனக்கு கொடுத்திருந்தால் போதும், நிச்சயமாக நீ தப்பித்திருப்பாய். அதை பிடித்து நீ மேலே வந்திருப்பாய். ஆனால் அதை கூட கொடுக்க மனமில்லாத இவர்களை எல்லாம் எப்படி நீ இன்னமும் நம்புகிறாய் என்றுதான் இந்த கருப்பனுக்கு புரியவில்லை. கருப்பா, பேசுவதற்கு யாரும் இல்லை, துணை வருவதற்கு யாரும் இல்லை, நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் சொல்லி புலம்ப யாரும் இல்லை, எதையுமே சொல்லி அழ யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள்தான் அதற்காக அருகில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த ஒரு உறவையும் நாம் விட்டுவிட முடியாதல்லவா என்று நீ சொல்லலாம். ஆனால் என் குழந்தையே, இந்த நேரம் இந்த இடம் நீ கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. எப்படி உனக்கு ஆறுதலுக்காக இவர்கள் தேவைப்படுவது போல எண்ணங்கள் தோன்றுகிறதோ அதுபோல சில விஷயங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் சில விஷயங்கள் உன்னை சுற்றி எதனால் வருகிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதையுமே செய்து தரும் இந்த நேரம் இனி உனக்கான மாற்றங்களும் உனக்கான மாயங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கக்கூடிய காலம், நல்ல விஷயங்கள் உனக்கு நடந்துவிட வேண்டிய நேரம். உன் அப்பன் இந்த கருப்பன் நான் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர சொல்லித் தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளம் காண வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இவர்களை எல்லாம் யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் உனக்கே தெரியாத பொழுது எப்படி உன்னால் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ முடியும்? எப்படி உன்னால் இந்த வாழ்க்கையை நல்ல மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் இதனால் தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று தெரியாத அளவிற்குத்தான் இவர்கள் உன்னோடு நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் அதிகமாக யோசிப்பது என்ன தெரியுமா? உன்னுடைய கைகளையும் கால்களையும் முடக்கிவிட வேண்டும் என்பது. அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீ எந்த செயலை செய்தாலும் அது நடக்காது, கிடைக்காது, இனி இந்த வாழ்க்கையை உனக்கென உருவாக்கி கொடுக்காது என்று சொல்லி இவர்கள் மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை குறைக்கிறார்கள். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் எதுவுமே உன்னால் செய்ய முடியாதபடிக்கு உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் வேண்டும் என்றே கொடுக்கிறார்கள். உடனிருந்து எப்பொழுதும் பேசுகின்ற வார்த்தைகள் எதிர்மறையாகவே இருக்கின்றது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் வெற்றி கிடைக்காது என்று இவர்கள் வெளிப்படையாகவே உனக்கு சொல்கிறார்கள். நீயோ இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு மேலும் மேலும் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று பெற முடியாமல் தவித்து நிற்கின்றாய்.
இத்தனை நேரமும் கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு புரிகிறதா? ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தையினால் உனக்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான விஷயங்களினால் நீ எந்த ஒரு உண்மைகளையுமே இந்த வாழ்க்கையில் செய்யாமல் போகிறாய். எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெறாமல் போகிறாய். உன்னுடைய எதிர்காலத்தை நீ உணராமல் போகிறாய் என்றால் நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உணர வேண்டும். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது அத்தனையையும் என் பிள்ளை மனநிறைவோடு நீ பெற்றிட வேண்டும். கருப்பனின் அன்பு சர்வசாதாரணமாக உன்னை எதுவும் செய்து விடாத அன்பு. கருப்பனின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை துன்பத்தை கொடுக்காத ஓர் அன்பு. அதே நேரம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தருகிறார்கள் எனும் பொழுது நாம் அதையெல்லாம் அவ்வளவு எளிதில் விட்டுவிட முடியாதல்லவா? அதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக நாம் கடந்து விட முடியாதல்லவா? கருப்பன் நினைத்தது போல உனக்கு வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இனி அடுத்தடுத்த நிலைகளில் நடக்கும். அதற்கு இவர்கள் உடனிருந்து உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். நீ இதுவரையிலும் இவர்களை உணரவில்லை என்றாலும் சரி, இப்பொழுது கருப்பன் சொல்கின்ற சோதனையை வேண்டுமானால் செய்து பார். உன்னால் செய்ய முடியாத ஒரு விஷயமாகவே இருக்கட்டுமே, அதை செய்ய போவதாக நீ சொல்லிப்பார். இந்த ஒரு விஷயத்தை செய்தால் நிச்சயமாகவே வாழ்க்கையில் உனக்கு பல முன்னேற்றங்கள் வந்துவிடும். அப்படி ஒரு காரியத்தை நீ செய்ய போவதாகவும் அப்படி ஒரு திட்டம் உனக்கு இருப்பதாகவும் நீ சொல்லிப்பார். இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று நீ அடையாளம் கண்டுபிடித்து விடுவாய். இவர்களினுடைய உண்மையான குணத்தை நீ புரிந்து கொண்டிடுவாய். அது எப்படி தெரியுமா? இவர்கள் யார் என்பதனை உனக்கு எப்படி அடையாளப்படுத்துவார்கள் தெரியுமா? நீ சொன்னதும் பார், ஒட்டுமொத்த முகத்திலும் மாற்றங்கள் தெரிய தொடங்கிவிடும். ஒட்டுமொத்த முகத்திலும் நிச்சயமாக அவர்களுக்கு பலவிதமான எண்ண ஓட்டங்கள் ஓடத் தொடங்கிவிடும். கண்கள் அங்கும் இங்குமாக பார்க்கும். உன்னை நேராக பார்த்து பேசாது. இது எப்படி, யார் செய்தார்கள், யார் உனக்கு உதவி செய்வார்கள், எப்படி இதனை செய்ய முடியும் என்றெல்லாம் சொல்வார்கள். இப்படியாக எந்த இடத்தில் நீ ஒரு நல்ல விஷயத்தை செய்வதாக நினைக்கிறாயோ, எந்த இடத்தில் உன்னுடைய வெற்றியை தொட முடியும் என்று நீ யோசிக்கிறாயோ, உன்னுடைய வெற்றி அவர்கள் கண்களுக்கு உனக்கு முன்னால் தெரிகிறதோ, அப்பொழுது அவர்கள் பதற்றமடைந்து விடுவார்கள். அப்பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் ஓடத் தொடங்கிவிடும். ஏதாவது ஒரு வகையில் இதை தடுத்து நிறுத்துவதுதான் அவர்களின் எண்ணமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் இதை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும். ஒருவேளை நீ அதை தொட்டுவிட்டால், ஒருவேளை இந்த அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுவிட்டால் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிடுமே என்று சொல்லி மேலும் மேலும் பல சோதனைகளைத்தான் செய்ய நினைப்பார்கள். அதனால் எதற்குமே என் பிள்ளை மனம் வருந்தி விடாதே.
எதற்குமே என் பிள்ளை மனம் கலங்கி விடாதே. குழப்பம் இல்லாமல் கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை தேடும் பட்சத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும். அதை விடுத்து சுற்றி இருக்கின்றவர்களின் வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருந்தாயானால் இவர்கள் நிச்சயமாக உன்னுடைய கைகளையும் கால்களையும் முடக்கி விடுவது என்பது உறுதியான விஷயம். உன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதும் உறுதியான விஷயம். மேலும் மேலும் உன்னால் எதையுமே நகர முடியாதபடிக்கு செய்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து உன்னை சோதிப்பார்கள். இவர்களிடத்தில் கவனமாக இரு. நீ எதையும் செய்ய முடியாத ஒரு எதிர்மறையான விளைவுகளை தேடி ஒரு பொழுதும் சென்று விடாதே. உன்னை சுற்றி நல்லது நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை தேடி நான் வரும் பொழுது இனிமேல் எந்த விஷயங்களுக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ விட்டுவிட்டு, உன்னுடைய வாழ்க்கையை தவிர்த்து விட்டு நீ துன்பப்படாதே. வாழ்க்கையில் சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது நாமும் இவர்களிடம் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். நமக்கு நடப்பதை நடத்த விடாமல் செய்யக்கூடிய இந்த மனிதர்களிடத்தில் நாம் எப்பொழுதுமே உஷாராகத்தான் இருக்க வேண்டும். தோள்மேல் கை போட்டு நின்று கொண்டு உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்ற இவர்களை முதலில் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து விடு. மற்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு தானாகவே நடக்க தொடங்கிவிடும். மற்ற எல்லா சந்தோஷங்களும் உனக்கு தானாகவே கிடைக்க தொடங்கிவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.